நன்றி. அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அக்ஷய லக்ன பத்ததி கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிற எங்களுடைய விசேஷ், உங்களுடைய கடவுளுடைய அனுகிரகம்ங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்குது அப்படிங்கிறது சொல்லிக்கலாம். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து ஏஎல்பி லக்னம் கடக லக்னமாக இருக்குது. இந்த கடக லக்னக்காரங்களுக்கு வந்து சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா நீட்டு கல்வி படிக்கிறதுக்கு இன்றைய காலகட்டத்தில் நல்லா இருக்குமான்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த லக்னத்திற்கு இரண்டாம் பாவகம் கல்வி, இந்த இரண்டாம் பாவகத்திற்கு மருத்துவம் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. இவங்க இந்த கடக லக்னக்காரங்களுக்கு இந்த வருடம் இவங்களுக்கு கை கொடுக்குமா? நான் போன வருஷம் எழுதுனேங்க, ஆனால் சரியா இல்லை, ஏதோ மைண்டில் வந்து டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இருந்தது, என்னால் அதை தொடர முடியல, இந்த வருஷம் எனக்கு கை கொடுக்குமா, நான் அதுக்கு ஏதாட்டி பரிகாரம் அப்படிங்கிறது பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். அதே மாதிரி இந்த கடக லக்னத்திற்கு கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகள், பிரிவு அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். இது உண்மையிலேயே இந்த கடக லக்னக்காரங்களுக்கு நம்ம சொல்லுவோம், களத்திரம் சுகம் இருக்காது, கடகம் சிம்மம்ங்கிறது. இவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. இங்க ஏழாம் பாவகம் களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய கிரகம் நீயா நானாங்கிற போட்டி தான் இருக்கும். இதுல யார் பெரிது அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்கும். இந்த பிரிவை நோக்கி தயவு செய்து நீங்க போக வேண்டாம் அப்படிங்கிறது மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு புரிதல் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியான இந்த காலகட்டம். கடந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா உங்க ரெண்டு பேருக்குள்ளுமே இந்த கணவனானாலும் சரி மனைவியானாலும் சரி புரிதல் அப்படிங்கிறது மிக குறைவு அப்படிங்கிறது சொல்லலாம். கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது உங்க ரெண்டு பேருக்குமே அதிகமாக இருக்கும். இதை நீங்க வந்து தவிர்க்கிறது அப்படின்னா ரெண்டு பேரும் வேற வேற இடத்துல, அதாவது நாங்க என்ன சொல்லுவோம்னா திருமணத்திற்கோ இல்லைன்னா திருமணம் ஆகியோ இந்த மாதிரி ஒரு ஜாதகம் வருது அப்படின்னா அவங்கள்ட்ட சொல்றது சில காலங்கள் பிரிந்திருப்பது. உங்களுக்கு வந்து பெங்களூர்ல வேலை கிடைச்சது, வேலை நிமித்தமாக வெளியூருக்கு போகக்கூடிய ஒரு தன்மை இருந்ததுன்னா போயிட்டு வாங்க, இத்தனை காலங்கள் ரெண்டு பேரும் பிரிந்திருப்பது அப்படிங்கிறது சிறப்பு அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொல்லுவோம். உண்மையிலேயே அது வந்து அவங்க ஜாதகத்துல அந்த பிரிவு அப்படிங்கிறத காமித்தது என்ன, அந்த பிரிவை சுப, அதாவது நல்ல ஒரு பிரிவாக நாங்க சொல்லுவோம். அவங்க ஜாதகத்துல மறுபடியும் சேரக்கூடிய அமைப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த பிரிவுங்கிறது அவங்களுக்கு நன்றாகவே இருக்கும். இந்த கடக லக்னக்காரங்களை கடந்த 2 வருஷமாகவே எப்படி ஒரு வருஷமாகவே எப்படி இருப்பேன்னா ரொம்ப புரிதல் இல்லாம கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒன்று கேட்கறது ஒன்று புரிந்து கொண்டு சண்டை போடுவதுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல தான் இருப்பாங்க. வேலை நிமித்தம் காரணமாக பிரச்சனை, மாமியார்னால பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதோ இந்த கணவனோ மனைவியோ புரிந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. யாராட்டி ஏதாட்டி சொன்னாங்கன்னா அதைத்தான் மேன்மைப்படுத்தி அவங்க செய்வாங்க. இதை செய்யலாமான்னா செய்யக்கூடாது. கடக லக்னக்காரங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரே ஒரு புல்லாங்குழல் வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டு சுவாமி அறையில ஒரே ஒரு புல்லாங்குழல் வாங்கி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீட்டோட தன்மை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை நீங்குமானா பிரச்சனை நீங்கும். அதே மாதிரி இந்த கோவில்கள்ல இந்த பங்குனி மாசம் உத்திர நட்சத்திரம் வரக்கூடிய அன்று, அதே மாதிரி சித்திரை மாதம், இந்த தமிழ் மாதம் வருடப்பிறப்புன்னு சொல்லுவோம். இந்த சித்திரை மாதம் வரக்கூடிய முதல் நாள் சித்திரை வருஷப்பிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு 2 மாலை வாங்கி கொடுங்க. கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிறைய சுபகாரியங்கள் எங்களுக்கு வந்து தடைப்பட்டிருக்குது, அது வந்து எங்களுக்கு இந்த அஷ்டம சனியினால தடைப்பட்டது அப்படின்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அதற்கும் உங்களுடைய பிரிவுக்கும் உங்களுடைய பிரச்சனைக்கும் அந்த கிரகம்ங்கிறது காரணமே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதற்குண்டான விளக்கம் அப்படிங்கிறது அதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு கோவிலில் போயிட்டு சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் அப்படிங்கிறது நடக்கும். அந்த நாளில் பகவானுக்கு மாலை வாங்கி கொடுங்க, புது வஸ்திரம் வாங்கி கொடுங்க. அன்னைக்கு எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அங்கே என்ன நேவேத்தியம் கொடுக்குறாங்களோ, கல்கண்டோ இல்லைன்னா அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த ஒற்றுமை அப்படிங்கிறது சேருவாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். இது அந்த ரெண்டு பசங்க மட்டும் செஞ்சா காணாது, நம்ம பெரியவர்கள் கூட செய்யலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே கருத்து பிடிவாதம் உடையவர்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். நம்ம பெரியவங்க செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். அங்கே கிடைக்கக்கூடிய மாலை மாங்கல்யம் பூ வாங்கி அந்த குழந்தைகள்கிட்ட கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது சேரும்னு சொல்லலாம். இந்த சித்திரை மாதம் முதல் தேதி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சூரிய பகவானுக்கு வழிபாடு, அந்த சித்திரை 1ங்கிறது மிக சிறப்பான நாள்னு சொல்லலாம். அன்னைக்கு நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே அது நல்ல ஒரு வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது 12 லக்னக்காரங்களும் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். என்னுடைய லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த வரக்கூடிய வருஷப்பிறப்பு சித்திரை மாதம் முதல் நாளில் நான் கோவிலுக்கு போயிட்டு சுவாமிக்கு மாலை வாங்கி கொடுக்குறேன், சுவாமியை அழகுபடுத்தி ஆராதனை தண்ணி பண்ணி பார்க்குறேங்க. அது உங்களுக்கு எவ்வளோ நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். நன்றி.